ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai trader YouTube channel. So இன்றைக்கி I O C, Petronet, Gujarat state petrol, Panama bed, confident petroleum இந்த மாதிரி Petroleum stocks எல்லாம் நல்ல ஒரு உயர்வை வந்து அடைஞ்சிட்ருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோன்னா Petroleum ஸ்டாக்ஸ்லாம் பை லெவலில் இருக்கா, எந்த லெவலில் போயிட்டுருக்கு, இதில் இன்னும் பிரேக் அவுட் கொடுக்காத ஸ்டாக் எது, சப்போர்ட்டில் இருக்க ஸ்டாக் எது, பிரேக் அவுட் வந்து ரீடெஸ்டிங் பண்ணுற ஸ்டாக்ஸ் எதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட கோவை ட்ரேடர் டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகணும்னா கோவை ட்ரேடர்னு சர்ச் பண்ணி ஆட் ஆகிக்கோங்க. ஐஓசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பிரேக் அவுட் வந்து ஏதோ இந்த இடத்துல வந்து கொடுக்குதுங்க. தெரியுதா? பிரேக் அவுட்டு ரீடெஸ்ட் நடக்குது. அது எப்போது பிரேக் அவுட் வந்து ரீ ரீடெஸ்ட் பண்ணது வந்து நவம்பர் மாதம் தொண்ணூற்றி எட்டு ரூபாயில். இன்றைக்கி அறுபத்தி எட்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. இன்னையும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ இவ்வளோ பெரிய ரிட்டர்ன்ஸ் எத்தனை நாளில் கொடுத்துருக்கு அப்படின்னா வெறும் எண்பத்தி நாலு நாளில் கொடுத்துருக்கு. So which is very great. ஒரு நாளைக்கு சாரி ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜுக்கு மேலே இந்த ஷேர் வந்து சரி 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 ஓ எண்பத்தி நாலில் ரெண்டரை மாதம் வருதா, சரி மூணு மாதம்னு வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு இருபது சதவீதம் ரிட்டர்ன்ஸ் இந்த ஷேர் வந்து கொடுத்துருக்கு. Which is very amazing and great அப்படின்னு சொல்லணும். ஸோ மிஸ் பண்ணவங்க வந்து இப்போ என்ட்ரி எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். ஷேர் வந்து இனிமேல் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேலே போக போகுது சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஹை வந்து க்ரியேட் ஆகுது இந்த ஷேரில். அந்த ஹையை இப்போ தான் வந்து உடைக்கிறான், புரியுதுங்களா? ஸோ இப்போது என்ன போகிறான், ஷேர் வந்து ஏற போகிறான். இப்போ நான் ஹோல்டு பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் தாராளமாக பை பண்ணி ஹோல்டு பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி ரீடெஸ்டிங் வந்து நடக்கும். இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல வந்து பின்பார் வந்துருச்சு. ஒரு செகண்ட் இருங்க. ஐஓசி ம் ஸோ ஒன் ஹவர் சார்ட் வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். சாரி, ஒன் ஹவர் சார்ட் இந்த இடத்துல பின் பார் வந்துருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த பின் பாரை வந்து ஷேர் உடச்சிட்டு மேலே போகணும், இல்லை அப்படின்னா கீழே வந்து சப்போர்ட் எடுக்கணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும்போது நம்ம தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த பேஜ் வந்து தான் இப்போ இருக்குது ஒன் ஹவரில். ஸோ அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணி என்ட்ரி எடுங்க, தப்பே கிடையாது. பட் ஷேர் பிரேக் கொடுத்துருச்சு, இனி நல்லா மூவ் ஆக போகுது. அப்புறம் பெட்ரோநெட் பாரத் Petroleum பார்க்கலாமா? ஓகே, பார்க்கலாம். ஸோ சரியாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் இந்த ஷேரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஷேர் வந்து கரெக்டாக ரெசிஸ்டன்ட் லெவலில் இருக்குது, எப்போ வேணால் இது வந்து மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து அசம்ஷன் பண்ணி வச்சுருந்தேன். பட் இன்றைக்கே போகும்னு நான் கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்கலாங்க. ஸோ ஷேர் இந்த அளவுக்கு ஒரு ஹை வந்து போயிருக்கு. ஒன் ஹவர் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பின் பின் பாரு தெரியுதுங்களா? ம் இது வந்து ரிவர்சல். ஸோ ஷேர் வந்து கீழே வந்து ஒரு ஹேமர் வரும், இல்லைன்னா என்கல்ஃபிங் வந்து மேலே போகும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். Don't con confusion at the stage. So இதில் வந்து யாருக்குமே என்ட்ரி எடுக்க கொஞ்சம் தயக்கம் இருந்திருக்கும். காரணம் inverted hammer, red colour doji, அதுக்கப்புறம் க்ரீன் கலரில் ஒரு புல்லிஷான ஒரு சின்ன ஒரு கேண்டில். இதில் வந்து ஒன் ஹவர் சார்ட் பார்த்துருந்தோம் அப்படின்னா ட்விசர் பாட்டம் வந்துருக்கு. ஸோ ட்விசர் பாட்டம் வந்து ஒரு நல்ல ஒரு என்ட்ரி லெவலாக இருக்கும். அட்லீஸ்ட் இல்லைனா இந்த ஹேமர் பேட்டர்ன் இதோ நம்ம வந்து ரெண்டு இடத்துல என்ட்ரி ஆயிருக்க முடியும். ஒன்று வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹேமரு, இந்த இடத்துல வந்து ட்விசர் பாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஹேமர், ரெண்டு ஹேமரில் நல்லாவே வந்து பையர்ஸ் இருக்கிறது நமக்கு தெரியுது. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரு ஆயிருந்தோம் அப்படின்னா இனி டென் டு ஃபிஃப்டீன் சரி டென் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வந்துருப்போம். இந்த ஷேரில் நமக்கு வந்து லா லாஸ் அண்ட் ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதோடைய என்ட்ரி பார்த்தாச்சு. இதோடைய ப்ராஃபிட் ப்ராஃபிட்க்கு என்னங்க, இது இந்த இடத்துல இருக்கா, அறநூறுவா போக சான்சஸ் இருக்குது. ஸோ ஹோல்டு பண்ணுறவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணுங்கள், எக்காரணம் கொண்டும் சேல் பண்ணிடாதீங்க. பனாமா எனக்கு கேட்டிங்கன்னா இப்போது வந்து ரெண்டு ஸ்டோக்ஸ் என்ட்ரி லெவலில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டு, இன்னொன்று வந்து பனாமா Petroleum. ஸோ பனாமா வந்து ஏற்கனவே ஒரு என்ட்ரி வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ அது வந்து நல்லாவே கை கொடுத்துருந்துச்சு. ஸோ இப்போ நான் எக்ஸிட் ஆகிட்டேன்.
ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன்ன்ற மாதிரி எந்த ஷேராக இருந்தாலும் அதோடைய பிஎஸ் ஏறும்போது ஏறும். பிஎஸ்னால் அது கோட அது ஒரு கம்பெனி பண்ணுற அதே பிஸ்னஸை இன்னொரு கம்பெனி பண்ணிகிட்ருக்கோம். திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி தவிர எல்லா கம்பெனியோட ஷேர்ஸும் வந்து கரெக்டாக ரேலியில் வந்து இருக்கும். எல்லாருமே அண்ணாந்து வந்து பார்த்துட்ருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நேரத்தில் தான் ரொம்ப அண்டர் வேல்யூடாக இருக்க ஸ்டாக்ஸும் மேலே ஏறும். ஸோ இப்போது இது வந்து ஒரு ரைசிங் சேனல் பேட்டர்னில் இருக்கு இல்லைங்களா? கண்டிப்பாக வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் குடிச்சு பூஸ்டப் ஆகும். பூஸ்டப் ஆகும்போது அந்த மூமெண்ட்டமை நீங்கள் பிடிச்சிங்கனாலே கிரேட் ரிட்டர்ன்ஸ். நானூற்றி பதினாறு வந்து ஷேர் தொடும்போது நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுற ஸ்டேஜில் இருப்பீங்க. பட் இப்போதைக்கு இதில் என்ட்ரி இல்லை. ஈவினிங் ஸ்டார் பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ ஈவினிங் ஸ்டார் பேட்டர்னா ரொம்ப மோசம்லாம் கிடையாதுங்க. மறுபடியும் ஒரு சப்போர்ட் வந்து எடுக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும்தான் நமக்கு தெரியுது, வேறு எதுவுமே இந்த ஸ்டாக்லாம் நமக்கு தெரில. கான்ஃபிடென்ட் Petroleum இந்த ஷேரில் வந்து நான் ரொம்ப நாளாக இருக்கேன், ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். எப்போ வந்து பிரேக் அவுட் கொடுக்குறான், எப்போ நான் இதில் பார்த்து என்ட்ரி எடுக்கிறான் ஒன்றுமே தெரியலைங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த வீடியோ ஆரம்பித்து ஏழு நிமிஷம் ஆச்சு. உருப்படியாக பார்த்தது பிபிசிஎல் மட்டும் தான் பார்த்துருக்கோம் இல்லையா? ஆமாங்க, ட்ரேடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும், கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணணும். சில பேர் கன்ஃபர்மேஷனுக்கு வெயிட் பண்ணி மாதக்கணக்கில் டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. பட் என்ன பண்ணுறது? ஸோ இவ்வளோ வெயிட் பண்ணி இந்த என்ட்ரி எடுக்கிறதுனால நமக்கு வந்து ரெண்டு நல்ல விஷயங்கள். ஒன்று வந்து லாஸ் வந்து கம்மியாக இருக்கும், ரிஸ்க் ஐ மீன் ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது வந்து ஒரு மேஜரான ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, வீக்லி சார்ட்டை வந்து பார்க்குறேன். ஒரு ரெண்டு அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து வீக்லி சார்ட்டை மட்டுமே வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி பார்க்கும்போது உங்களுடைய அமௌண்ட் வந்து உங்களுக்கே தெரியாமல் ரொம்ப ஸ்பீடாக வந்து க்ரோத் ஆகும். இன்னொன்று வந்து ஸ்விங் பண்ணுங்கள். ஸ்விங் பண்ணுறதையும் ஷார்ட் டேர்ம் பண்ணுறதையும் குழப்பிக்க வேண்டாம். சரிங்களா? ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ஷேர் வந்து அண்டர் பர்ஃபார்ம்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் நூற்றி அஞ்சு ரூபா போயிருக்கான்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே போனோன்னா நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா போக சான்ஸ் ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து இவன் சொதப்பியிருந்தாலும் நூற்றி அஞ்சு ரூபாயை அவன் தாண்டி மேலே போகும்போது நீங்கள் விட்டுறாதீங்க. ஒரு என்ட்ரியை ஸ்ட்ராங்காக நச்சுன்னு எடுத்து வச்சுருங்க, சரிங்களா? குட் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுப்போம். அப்புறம் பெட்ரோ ஹிந்துஸ்தான் ஹெச்பிசிஎல் இவெல்லாம் ஹிந்தி பெட்ரோல் நல்லா ஏறிட்டு இருக்காங்க. எந்த ரீடெஸ்டிங்லாம் கொடுத்து இந்த இடத்துல பாருங்கள். நானாக வந்து ஒரு சின்ன கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணி ம் இந்த கேண்டில் வந்து என்ட்ரு ஆகிருப்பேன். என்ட்ரு ஆகி இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் வந்து நான் இருப்பேன். அவ்வளோதான், வேறு எதுவும் நம்மளால் வந்து எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஸோ பட் இதை வந்து நம்ம கவனிக்க மறந்துட்டோம். இந்த ஸ்டாக் இன்னும் ரேலியை வந்து கண்டினியூ பண்ண போகுது. வீக்லி சார்ட்டை பொறுத்து பார்க்கும்போது இது வந்து ஆல் டைம் ஹையை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. கால் பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினேழில் க்ரியேட் பண்ண ஹையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் டச் பண்ணியிருக்கான். அதாவது அஞ்சு வருஷம் கழிச்சு, அஞ்சு டு ஏழு வருஷம் கழிச்சு அந்த ஹையை வந்து டச் பண்ணியிருக்கான்னா ஷேர் வந்து பாசிட்டிவில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கான்னு அர்த்தம். இங்கே பாருங்களேன், இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த ஹை போகிறான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு நாட்கள் அவன் கன்சால்டேஷன்லேயே தான் இருக்கான். எந்த விதமான மாற்றமும் இல்லை. பட் இந்த இடத்துல பாருங்களேன், என்கல்ஃபிங் நடக்குது. எந்த மாதம்? அக்டோபர் மாதம். நவம்பர் அன்றைக்கி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருப்போம். நவம்பர், டிசம்பர், ஜனவரி மூணு மாதத்தில் நைன்ட்டி பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ். ஸோ இதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எது என்ன பண்ணாலும் okay, it's your wish. But நான் சொல்கிற பேச்சை கொஞ்சம் கேளுங்க. வீக்லி சார்ட்டை யூஸ் பண்ணி சில ஸ்டாக்ஸை ஷார்ட் டேர்மில் பை பண்ணி வைங்க. அண்டு ஹிந்து பெட்ரோ பார்த்தீங்கன்னா இதோடைய கரண்ட் பொசிஷனை பற்றி நம்ம பேசாமே போகிறோம்.
இப்போ வந்து இவன் ஒரு சேனலுக்குள்ளே இருக்கான். இந்த சேனல் வந்து எப்போ உடஞ்சி மேலே போகுதோ அப்போ இவன் எடுக்கிற ரிட்டர்ன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி முப்பது ரூபா போக சான்சஸ் இருக்குது. அதுவும் சில மாதத்துலேயே போவோம், ஷூராக போவோம். ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு பெட்ரோலியமில் சுப்ரீம் பெட்ரோல், இந்த பேர் நான் ரொம்ப நாளாக கேள்விப்படுற மாதிரி இருக்குங்க. ஓ காட், இவ்வளோ செம்ம ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்குறட்டியாக இருக்கான். ஸோ சுப்ரீம் பெட்ரோ பை பண்ணாதாங்க, தயவு செஞ்சு பை பண்ணிடுங்க. கடைசியில் வந்து ஃபீல் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனுக்கு போய்க்காதீங்க. இங்கே பாருங்கள், done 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 break out with ஒரு டீசெண்டான வால்யூம் மொமெண்டம் ரொம்ப நாட்களாகவே பில்டப் ஆகி இன்றைக்கி டீசெண்டான ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு. பிரேக் அவுட்க்கு அப்புறம் நடந்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. Marubozu, bullish marubozu. So bullish marubozu வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு இண்டிகேஷன் பை பண்ணுறதுக்கு. சரிங்களா? ஸோ டார்கெட் நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு மண்டையை உடச்சிக்கிறாங்க. நிஜமாக மார்க்கெட்டில் டார்கெட்டை வந்து யாராலையுமே வந்து யூகிக்கவோ ப்ரெடிக்ட் பண்ணவோ முடியாது. மார்க்கெட் போதா இது போகுது, அவ்வளோதான். அதை மீறி நம்மளால் எதுவுமே இதில் வந்து யோசிக்கவோ யூகிக்கவோ முடியாது. ஸோ பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு சுப்ரீம் பெட்ரோல் வந்து எழுநூற்றி நாலு போக சான்சஸ் இருக்குது. என்ட்ரியும் இருக்குது. ஸோ என்ட்ரி எடுக்கிறவங்க அறுநூற்றி இருபத்தி ஒன்று வந்து என்ட்ரியாக வச்சுக்கோங்க. ஸ்டாப் லாஸ் வந்து அறுநூற்றி நாலு. சரிங்களா? சென்னை பெட்ரோலாம் பார்க்க வேண்டாங்க, ஏன்னா அவெல்லாம் வேறு லெவலில் போயிட்டுருக்கான். மணாலி மணாலி தமிழ்நாடு பெட்ரோல் ப்ராடக்ட்ஸ் இந்த ரெண்டை பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். மணாலி வந்து என்ன எண்பத்தி நாலு ரூபாயில் டச் பண்ணால் தான் பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு எந்த விதமான என்ட்ரியும் இந்த ஸ்டாக்கில் வந்து கிடையாது. வெயிட் பண்ணி பொறுமையாக என்ட்ரி எடுங்க. எண்பத்தி நாலு ரூபா எண்பத்தி அஞ்சு ரூபா வந்து ஒரு அருமையான ஒரு பாயிண்ட். தமிழ்நாடு பெட்ரோல் தூக்கமே வருதுங்க எனக்கு. ஆனால் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து கோளாறாக்கிடும்.
ஸோ டிஎன் பெட்ரோ நூற்றி எட்டு ரூபா வந்து தாண்டணும்னு பார்த்தோம். இன்னும் வந்து அந்த ப்ரைஸ் அவன் வரல. ஸோ இது வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பிரேக் அவுட்டுக்கு இது நேரம் கிடையாது அப்படின்னு தெரியுது. ஸோ அதனால் இவனை வந்து நீங்கள் லூஸில் விட்டுருங்க. பிரேக் அவுட் நடக்கும்போது நீங்கள் என்டர் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.